வணக்கம். முருங்கை மரத்தின் காய்கள்ல இருந்து கிடைக்கிற விதைகள் முருங்கை விதைகள். இந்த முருங்கை விதைகள் பல வியாதிகளை கையாளும் விதமா அறியப்படுது. அது மட்டும் இல்லாம பல்வேறு நன்மைகளை ஒருங்கே கொண்டிருக்கு. முருங்கைக்காய் அப்படிங்கிறது ரொம்பவும் பிரபலமா பயன்படுத்தப்படுற ஒரு உணவுப் பொருள். இந்திய சமையல்ல மட்டும் இல்லாம பலவித அயல்நாட்டு உணவு வகைகள்லையும் இந்த முருங்கையை பயன்படுத்திட்டு வர்றோம். ஒட்டுமொத்த சமையலுக்கு ஒரு தனிச்சுவையை தரும் தன்மை முருங்கைக்காய்க்கு உண்டு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். முருங்கைக்காயை சாப்பிட வேணாம்னு நினைக்கிறவங்க ஒரே நேரத்துல அதன் அத்தனை ஊட்டச்சத்துக்களையும் பெற ஒரு மாற்று உணவா இந்த விதைகளை தேர்வு செய்யலாம். இந்த முருங்கை விதைகள் உள்ள மருத்துவ தன்மைகள் ஏராளமா இருக்கு. அது என்ன, எப்படி முருங்கை விதைகளை உபயோகப்படுத்துறது அப்படிங்கிறத நம்ம பார்த்துக்கலாம். ஒரு விதை பல உடல் பிரச்சனைகளுக்கு தீர்வாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த பதிவை உங்க கூட ஷேர் பண்ணிக்கிறோம். இதோட அற்புத நன்மைகள்னு பார்த்தீங்கன்னா, உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கிறதுக்கு உதவி செய்யுது, நீரிழிவு காலத்துல உதவுது, எடை குறைப்புல உதவி செய்யுது, நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கிறதுக்கு உதவுது, தலைமுடி ஆரோக்கியத்துக்கு உதவுது. முதல்ல பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இன்றைய நாட்கள்ல பலரும் பாதிக்கப்படக்கூடிய ஒரு கோளாறுகள்ல ஒன்று உயர் ரத்த அழுத்தம். வாழ்க்கையில ஒரு கட்டத்துல எல்லா நபரும் இந்த உயர் ரத்த அழுத்தத்தின் அறிகுறிகளை அனுபவிக்க நேரலாம். உயர் ரத்த அழுத்தம் ஏற்பட பல்வேறு காரணிகள் உண்டு. அவற்றுள் சீரற்ற உணவு பழக்கம், மன அழுத்தம், ஒழுங்கற்ற உடற்பயிற்சி, பாரம்பரிய பிரச்சனை போன்றவை சில. இருந்தாலும் உயர் ரத்த அழுத்தத்தின் வெளிப்பாடுகள் மிகவும் அபாயகரமானவை. சில நேரம் இறப்பை குறிவைக்கும் நோய்களையும் ஏற்படுத்திடுது. இதய நோய்க்கான முக்கிய காரணங்கள்ல ஒன்றா உயர் ரத்த அழுத்த நிலை பரிந்துரைக்கப்படுதுன்னு சொல்றாங்க. அதனால சரியான தீர்வுகளை எடுத்துக்கிறதன் மூலமா இந்த பிரச்சனையிலிருந்து எளிதாக விடுபட முடியும். உயர் ரத்த அழுத்தத்தை குறைக்கும் தன்மை கொண்ட முருங்கை விதைகள் இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வா அறியப்படுது. இதனால ஒவ்வொருவரின் தனிப்பட்ட ஆரோக்கியத்தையும் நம்ம பாதுகாத்துக்க முடியும். அதே மாதிரி உயர் ரத்த அழுத்தத்தை மாதிரியே பல பேரை பாதிக்கிற மற்றொரு நிலை கோளாறு நீரிழிவு. உலகம் முழுவதும் பல லட்சம் மக்கள் இந்த நீரிழிவு நோயால பாதிக்கப்பட்டு வர்றாங்க. உலகையே அச்சுறுத்தும் ஒரு மோசமான நோயா இந்த நோய் வந்துட்டு வளர்ந்துட்டே இருக்கு. நீரிழிவு நோய்க்கு பல்வேறு செயற்கை மருந்துகள் கண்டுபிடிக்கப்பட்டாலும் உடம்புல சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறதுக்கு உதவுற சில இயற்கை தீர்வுகள் அவசியம் தேவை. ரத்தத்துல இன்சுலின் உற்பத்தியை அதிகரிக்கும் ஒரு பொருளை தேர்ந்தெடுக்கிறதுனால சர்க்கரை அளவை கட்டுப்பாட்டுல வச்சிருக்க முடியும். முருங்கை விதைகள் இந்த தேவையை பூர்த்தி செய்யறதுக்கு உதவி செய்யுது. இவற்றில் மிக அதிக அளவு ஜிங்க் இருக்கிறதுனால இன்சுலின் ஹார்மோன் ரத்தத்தில் சுரக்க இந்த விதைகள் சிறந்த முறையில உதவி செய்யுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா உடல் எடை குறைப்பிலையும் முருங்கை விதைகள் நல்ல பலன் அளிக்கிறதா நிறைய ஆய்வுகள்ல கண்டுபிடிச்சிருக்காங்க. அதனால உடல் எடையை குறைக்க விரும்புறவங்க முருங்கை விதைகளை தவறாம எடுத்துக்கலாம். இதற்கு காரணம் இந்த விதைகள்ல இருக்கிற நார்ச்சத்து சாப்பிடும்போது ஒருவித திருப்தியை தர்றதுனால மறுபடியும் பசி எடுக்கும் உணர்வு கட்டுப்படுத்தப்படுது. அது மட்டும் இல்லாம செரிமானத்துக்கும் சிறந்த முறையில உதவி செய்யுது. கூடுதலா முருங்கை விதையில காணப்படுற ஓலிக் அமிலம் உடம்புல இருக்கிற கொலஸ்ட்ரால் அளவை எரிக்கிறதுக்கு உதவி செய்யுது. இதய நோய் தாக்கத்திற்கு முக்கிய காரணமா விளங்குறது இந்த உடல் எடை தான். ஸோ இந்த உடல் எடையை குறைக்கணும் அப்படின்னா முருங்கை விதைகளை நம்ம தாராளமாக உபயோகப்படுத்தலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா மனிதனோட நோய் எதிர்ப்பு மண்டலம் சக்தி மிகுந்து சிறந்த செயல்பாட்டோட இருக்கணும் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அவங்க முருங்கை விதைகளை எடுத்துக்கலாம். இந்த முருங்கை விதைகளை எடுத்துக்கும் போது வைட்டமின் சி வந்துட்டு உடம்புல ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு சேருது. வைட்டமின் சி சத்து அதிகமாகும் போது நம்மளோட உடம்புல நோய் எதிர்ப்பு சக்தியும் அதிகமாகுது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தலைமுடி ஆரோக்கியத்துக்கும் இந்த முருங்கை விதைகளை பயன்படுத்த முடியும். முருங்கை விதைகள்ல இருக்கிற ஆன்டி ஆக்சிடென்ட் பண்புகள் தலைமுடியை ஆரோக்கியமாக வச்சிருக்கிறதுக்கு உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் பல்வேறு நன்மைகளை கூந்தல் வளர்ச்சிக்கு தரதுனால தலைமுடி ஆரோக்கியமும் பாதுகாக்கப்படுது. மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.